வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். அரசம்பட்டு அருள்மிகு மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த அரசம்பட்டு கிராமத்தில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் கோவில் புதுப்பிக்கப்பட்டு அதன் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கோயில் அருகே யாகசாலை அமைக்கப்பட்டு பல்வேறு திரவியங்கள் மூலம் முதல் மற்றும் இரண்டாம் கால சிறப்பு யாக பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. யாகசாலையில் இருந்து மேளதாளங்கள் முழங்க கலச நீர் கொண்டு வரப்பட்டு கோபுர கலசங்கள் மீது புனித நீர் அபிஷேகம் செய்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் மாரியம்மனுக்கு கலச நீர் ஊற்றி சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. இதில் அரசம்பட்டு பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாரியம்மனை வழிபட்டனர். பக்தர்கள் எல்லோருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு கிராமத்தில் தெருக்கூத்து நடைபெற்றது. ஏற்பாடுகளை விழா குழுவினர்கள், அரசம்பட்டு மக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.